இன்று மிக முக்கியமாக பேசப்படுகின்ற சில முக்கியமான விடயத்தை பற்றி இங்கு கருத்து பகிர விரும்புகிறோம். உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கால இறப்புக்கு காரணமான மூன்று மிக முக்கியமான விஷயங்கள். முதலாவது விஷயம், நீங்க பலரும் நினைக்கிற மாதிரி அல்லது இன்றைக்கு பலரும் கதைக்கிற மாதிரி இதயம் தொடர்பான நோய்கள், இதய நோய்கள், ஹார்ட் டிசீஸ். ரெண்டாவது காரணம் புற்றுநோய் எனப்படுகின்ற கேன்சர். மூன்றாவது காரணம் என்ன தெரியுமா? மூன்றாவது காரணம் ஆங்கிலத்துல சொன்னா பிரெஸ்கிரிப்ஷன் மிஸ்டேக்ஸ், அதாவது இந்த மருந்துகள் கொடுப்பது தொடர்பான மருந்து பட்டியல் தொடர்பான தவறுகள். அப்ப இதை ஆராய்ஞ்ச இடத்துல இது ஏன் இப்படி நடக்குதுன்னு ஆய்வுகளை பார்த்த இடத்துல அவங்க கண்டுபிடிச்சது, நீங்க பார்த்திருப்பீங்க மருத்துவமனைகள்ல, ஒழுங்கான மருத்துவமனைகள்ல அந்த மருந்துகளை முறைமை சார்ந்த நர்சஸ் அவங்க கொடுப்பாங்க, தாதியர். அப்ப அவங்க அந்த மருந்துகளை கொடுக்கக்குள்ள மருத்துவர்கள் கொடுப்பாங்க, ஆனா நிறைய இடங்களை தாதியர்கள் கொடுக்குறாங்க. ஆகவே அந்த தாதியர்கள் கொடுக்கக்குள்ள ஒரு ஒருக்கா மருந்தை கொடுக்கக்குள்ள கிட்டத்தட்ட பத்து தரம் ஒரு மருந்தை கொடுக்கறதுக்குள்ள பத்து தரம் அவங்க இடையூறுபடுத்தப்படுகிறாங்க, அல்லது அவங்களுடைய அந்த மருந்து கொடுக்கிற பணி மற்றவங்களால வேற வேற திசைகள்ல இருந்து கவனம் கலைக்கப்படுகிறது, டிஸ்ட்ராக்ஷன் நடைபெறுகிறது. அப்ப இதுக்கான காரணம் என்ன? அப்ப இதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க கூட அவங்க என்னத்தை ரெக்கமெண்ட் பண்ணாங்கண்டா, என்னத்தை பரிந்துரைஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த பரிந்துரையால என்ன விளைவு கிடைச்சது, என்ன ரிசல்ட்ஸ் கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னா, எண்பத்தெட்டு வீதமான இவ்வாறான பிரிஸ்கிரிப்ஷன் மிஸ்டேக்ஸ் என சொல்லப்படுகின்ற இந்த மருந்து கொடுத்தல் தொடர்பான தவறுகள் எண்பத்தெட்டு விழுக்காடு குறைஞ்சிருக்கு. அப்ப அதுக்கு அவங்க செய்தது என்ன, அவங்களோட யூனிஃபார்முக்கு மேல ஒரு உடுப்பை மாற்றுறாங்க, ஒரு ஒரு உடுப்பை கோட் மாதிரி போடுறாங்க, போட்டுட்டு நாங்கள் பணியில் இருக்கிறோம், எங்களை இடையூறுபடுத்தாதீர்கள் என்று போடுறாங்க தெளிவாக. அப்ப இது சொல்ல வருகின்ற செய்தி என்ன? சொல்ல வருகின்ற செய்தி, நாங்க இந்த கவனக்கலைப்பான்கள் இருந்து கவனமாக இருக்கணும் என்றதை சொல்றோம். டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து கவனமாக இருக்கணும். அப்ப இங்க சொல்லப்படுகின்ற விடயங்கள் நீங்க வேலை செய்கிற ஆட்களாக இருந்தா உங்களோட ஆஃபீஸ் என்வாயன்மெண்ட்ல பணியிடத்துல பாவிக்கலாம். நீங்க தொழில் முனைவோர்களாக முதலாளிமாராக இருந்தீங்கன்னா நீங்க பாவிச்சு கொள்ளலாம். அதே நேரத்துல தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நீங்க பல்வேறு நிலைகளையும் பாவிக்கக்கூடிய விடயங்களைத்தான் இங்க நாங்க இன்றைக்கு இந்த காணொலி கூடாக கதைக்கிறோம்.
முதலாவது விஷயமாக இந்த வெளியக ரீதியான எக்ஸ்டர்னலாக வருகின்ற இந்த தூண்டிகள் அல்லது தூண்டல்கள் எனப்படுகின்ற ட்ரிகர்ஸ்ல இருந்து நீங்க தப்போணும்னா முதலாவது நீங்க சொல்லக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு கிளியரா சொல்லிடுங்க, என்னென்ன நேரத்துல நீங்க உங்களுடைய வேலையை மற்றவங்கள் இடையூறு செய்யக்கூடாது, இன்டரப்ட் பண்ணக்கூடாதுன்றதை தெளிவாக சொல்லிடுங்க. அது கோலாக இருக்கலாம், இமெயிலாக இருக்கலாம், மீட்டிங்காக இருக்கலாம், அல்லது வீட்டில் வந்து நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கக்குள்ள, அல்லது நீங்கள் வந்து ஹைப்ரிட் ஒர்க் என்வாயன்மெண்ட்ல இருந்து வேலை செய்கிறீங்கன்னா அதை உங்களுடைய அன்புறவுகளுக்கு அல்லது உங்களோட உரிய ஆட்களுக்கு சொல்லிடுங்க. ரைட்? மிக முக்கியமான விஷயம் அல்லது எல்லாருக்கும் தெரிஞ்சது இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ், ரைட்? இதை பற்றி அடிக்கடி காய்ச்சிருக்கிறோம். ஸ்மார்ட் ஃபோன்ஸ், நாங்கள் ஃபோனை பற்றி மட்டும் காய்க்கிறோம், ஸ்மார்ட் ஃபோன். ஆகவே அந்த ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது வந்து டூ not disturb, right? அந்த ஆப்ஷன் நிறைய இருக்குது. ஆகவே அப்படியான ஆப்ஸுகளை அல்லது அப்படியான ஆப்ஷன்ஸுகளை நீங்கள் பாவிச்சிடலாம். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்டா, ரெண்டாவது வழியைத்தான் சொல்கிறோம். இப்படியான நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸுகளை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில். ஸ்மார்ட் ஃபோனோட பாஸ் நீங்கன்றதை மறக்காதீங்க. நீங்கள் சொல்கிறது தான் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் செய்யணுமே வழிய ஸ்மார்ட் ஃபோன் செய்வதை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ரைட்? அப்ப இதுலையும் ஒரு ஆச்சரியத்தக்க ஆய்விட முடிவு சொல்லுது என்னண்டா, உலகத்துல கிட்டத்தட்ட மூன்றில் ரெண்டு பங்கான ஆட்கள், அறுபத்தி ஆறு விழுக்காடான ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னாலும் இந்த நோட்டிபிகேஷன் செட்டிங்ஸை கூட செய்யறாங்க இல்லையா? இது ஒரு பத்து நிமிஷம் ஒரு அவரேஜாகவா, பெரிய அளவுல ஸ்மார்ட்டான அல்லது இனிலண்ட ஐடி சரியான ஆட்களா இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த நோட்டிபிகேஷன் செட்டிங்ஸ்களை செய்து கொள்ளலாம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இந்த வெளியக இடையூறுகள் இருந்து நீங்க தப்பித்துக் கொள்றதுக்கான மூன்றாவது விஷயமாக சொல்லப்படுகிற பரிந்துரைக்கப்படுகின்ற விஷயம், உங்களுடைய இந்த தொழில்நுட்ப சாதனங்களை நீங்க உங்களுடைய கூட்டத்துக்கு அல்லது உங்களோட சந்திப்புக்கு அதை வெளியில விட்டுட்டு வந்துருங்க. அந்த கூட்டம் அந்த சந்திப்புன்றது தனியாக பிஸ்னஸ் மீட்டிங்ஸ் மட்டுமல்ல, உங்களோட பணியக மீட்டிங்ஸ் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப ஒன்று கூடல்களாக அல்லது நீங்களும் உங்களுடைய அன்பு உறவுகளும் ஒன்றாக சந்திக்கிற நேரங்களாக கூட அது இருக்கலாம். ஆகவே இந்த விடயங்களை நீங்க மிக முக்கியமாக கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப இன்னொரு உதவி குறிப்பை இங்க நாங்க வழங்குறோம். அந்த உதவி குறிப்பு என்னண்டா, உங்களுடைய நேரத்தை, நாளாந்த நேரத்தை அல்லது நீங்க செலவிடக்கூடிய நேரம் இருக்குன்னு தானே, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நேரம், உங்களோட ஓய்வு நேரத்தை தவிர அந்த நேரத்தை நீங்க மூன்றா பிரிச்சு கொள்ளுங்க. முதலாவது நிறைய பேர் செய்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா அதை மூன்றாவதா கதைப்போம். ஆகவே இங்க முதலாவது விஷயமாக கதைக்கிறோம். முதலாவது விஷயம் உங்களுக்கான நேரம், டைம் ஃபார் you என்றதை வரையறது கொள்ளுங்க, ரைட்? இதுக்குள்ள வந்து நீங்க எப்படி உங்களை உடலியல் ரீதியாகவும் உங்களோட உள ரீதியாகவும் எப்படி உங்களை நீங்க வடிவமைத்துக் கொள்றீங்க, தகவமைத்துக் கொள்றீங்கன்றது பற்றிய சிந்திக்க வேண்டிய நேரம். அது உங்களுடைய வாசிப்பாக இருக்கலாம், பொழுதுபோக்காக இருக்கலாம். நீங்க யாரோட நேரத்தை வந்து பகிர்ந்து கொள்ளணுமா, அது நிமிடங்களாக பகிர்ந்து கொள்றதா இருக்கலாம், மணித்தியாலங்களாக பகிர்ந்து கொள்றதா இருக்கலாம், நாட்களாக பகிர்ந்து கொள்றதா இருக்கலாம். ரெண்டாவது விஷயம், important people in your life நேரத்தை வகைப்படுத்திக் கொள்ளுங்க. ரைட்? அதாவது உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்டான பீப்புள், அது உங்களுடைய ஸ்பௌஸாக இருக்கலாம், ரைட்? அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களுடைய அன்புறவுகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உங்களுடைய அந்த வேலைகளை பகிர்ந்து கொள்ள உங்களுக்கு தேவையான ஆட்களாக இருக்கலாம். ஸோ அது யார் உங்களுடைய முக்கியத்துவமான அந்த ஆட்களை நீங்க வரையறுத்து கொள்ளுங்க. மற்றவங்க உங்களுக்கு வரையறுப்பதை பற்றி நீங்க யோசிச்சு கொள்ளுங்க. ஆஹ் மூன்றாவது விஷயம்தான் அது என்னன்னு சொல்றோம்னா ப்ரொஃபஷனல் கமிட்மெண்ட்ஸ். அப்ப நிறைய பேர் செய்யற வேலை என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த நேரத்துல முதல்ல ப்ரொஃபஷனல் கமிட்மெண்ட்ஸ், அதாவது அது பணியகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். அந்த ப்ரொஃபஷனல் கமிட்மெண்ட்ஸுக்கு தான் முதல் நேரம். அதுல மிஞ்சினா தான் அதுக்கு பிறகுதான் குடும்பத்தை பற்றியோ அல்லது அன்புறவுகளை பற்றியோ இப்படியான அல்லது தனக்கான நேரத்தை பற்றியோ சிந்திக்கிறது. நிறைய பேர் தனக்கான நேரத்தை பற்றியோ சிந்திக்கிறது இல்லை. ஆகவே இந்த வடிவமைப்புக்கு ஏற்ப உங்களுடைய நேரத்தை நீங்க கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய நேரத்துக்கான உங்களுடைய மனநிலையை, மைண்ட் செட்டை நீங்க பார்த்து கொள்ளுங்க. ஆகவே நாங்க சொன்ன இந்த விடயங்களை கவனிச்சு கொள்ளுங்க. ஒட்டுமொத்தத்துல சொல்றோம்னு சொல்லி சொன்னா, நீங்க கவன கலைப்புகள்ல இருந்து தப்பிக்கணும் என்று சொல்லி சொன்னா, கவன கலைப்பான்கள்ல இருந்து நீங்க தப்பிக்கணும்டா, பிகமிங் இன்டிஸ்ட்ராக்டபிளாக நீங்க இருக்கணும்னு சொல்லி சொன்னா, முதலாவது விஷயமாக நீங்க உங்களுடைய உள்ளக ரீதியான உங்களுக்குள்ள வார அந்த கவன கலைப்பான்கள விடயங்களை அடையாளம் கண்டு கொண்டு அதை நீங்க முகாமை செய்து கொள்ளுங்க. ரெண்டாவது, நீங்க கவனமாக ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சு கொள்ளுங்க. மூன்றாவது விஷயம், எப்படி இந்த புறக்காரணிகள்ல இருந்து நீங்க கவனக்கலைப்பான்கள் இருந்து எப்படி தப்பித்து கொள்றன்றதை பாருங்க. நாலாவது விஷயம், நீங்க இந்த கவன கலைப்பான்கள்ல இருந்து குறைஞ்சு கொள்றதுக்கான என்ன மாதிரியான நுட்பங்களை, டெக்னிக்ஸ்களை பாவிக்கலாம்ன்றதுல பார்த்து கொள்ளுங்க. இந்த காரியங்கள் எடுக்கிறது கூடாக நீங்க உங்களுடைய வாழ்வு, உங்களுடைய வேலை சகலதும் வினைத்திறனாக விளைத்திறனாக அமைகிறதுக்கு வாழ்த்துக்கள்.